இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், கீரை இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷாகவோ ஒரு மருந்தடிக்காமல் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அந்த வகையில் ஹொசூரில் இருக்கிறவங்க எல்லாருமே ரொம்ப லக்கின்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா டெய்லியும் அவங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் கிடைக்கிறதுக்கு ஒரு சான்ஸாக இருக்கிறது தான் இந்த உழவர் சந்தை. இந்த உழவர் சந்தை வந்து பார்த்திங்கன்னா டெய்லியுமே இருக்கும். நம்ம ஊர்லாம் பார்த்திங்கன்னா ஸ்பெசிஃபிக்கான டேஸில் மட்டும்தான் சந்தை போடுவாங்க. அப்படி இல்லாமல் இது டெய்லியுமே அவைலபிள் இருக்குது. மார்னிங் வந்து ஃபைவ் ஓ கிளாக்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. மதியம் ஈவினிங் வந்து த்ரீ டு ஃபைவ் வரலையுமே இருக்குது. வெஜிடபிள்ஸ் எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து அவைலபிள் இருக்கோ அது வரலையுமே அவங்க வச்சிருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே வந்து நார்மலாக நமக்கு ஜென்ரலாக கிடைக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ்னு இல்லாமல் ரேராக கிடைக்கக்கூடிய வெஜிடபிள்ஸும் இருக்குது. எக் பிளான்ட் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸுமே இருக்குது. இப்போ ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு மிளகான்னு எடுத்துட்டோம்னா அதில் ஒரு வெரைட்டி மட்டும் இல்லாமல் டூ த்ரீ வெரைட்டிஸ் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ நம்மளுக்கு எடுத்துக்கிறதுக்கு ஆப்ஷன்ஸும் நிறையாவே இருக்குது. அதே மாதிரி இது இருக்கிற எல்லாமே வந்து டைரெக்டாக ஃபார்மர்ஸ்டேருந்து வருதுங்கிறனால ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேயுமே கிடைக்கிது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் கிடைக்கிது. மேக்ஸிமம் ஹொசூரில் இருக்க எல்லா ரீட்டைல் ஷாப்புமே வந்து இங்கேருந்து பர்ச்சேஸ் பல்காக பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டு தான் ரீட்டைல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கிறப்ப இங்கே ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே எல்லாமே கிடைக்கிது. எந்த ஒரு மேக்ஸிமம் ஆஃப் வெஜிடபிள்ஸ் எடுத்தாலுமே கிலோவே எண்பது, எழுபது, ஐம்பது அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அது பர்ச்சேஸ் பண்ணுறதுக்குமே ரொம்பவே ஈஸியாகவும் இருக்குது. இங்கே அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் நிறையா அவைலபிள் இருக்குது. கீரையெல்லாம் நம்ம ரேராக கிடைக்கக்கூடிய இந்த பெரண்டையும் சரி, முடக்கத்தான் சரி, இந்த மாதிரி நிறையா வெரைட்டிஸும் வச்சுருக்காங்க. நமக்கு ரேராக கிடைக்கக்கூடிய வெரைட்டிஸும் இருக்குது. தேங்காய் நிறையா வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஹோல்சேலாக வாங்குறப்ப நமக்கு கொஞ்சம் ரேட் பார்த்தும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அஃபோர்டபுளாகவும் இருக்குது. அதே மாதிரி காளான், பேபிகார்ன் இது எல்லாமே இருக்குது. நமக்கு ரேராக கிடைக்கக்கூடிய fruits like dragon fruits, star fruits இது எல்லாமே இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. பட் இங்கே ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவும் இருந்துச்சு, ரேட்டும் ரொம்பவே கம்மியாகவும் இருந்துச்சு. நாங்கள் வந்து போனது வந்து பார்த்திங்கன்னா சண்டேங்கிறனால கொஞ்சம் கூட்டமாகவே இருந்துச்சு. முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு வீக் டேஸில் பிளான் பண்ணுங்கள். அப்போ கொஞ்சம் கூட்டமும் கம்மியாக இருக்கும், ரேட்டும் கம்மியாக இருக்கும். சண்டேஸுங்கிறப்ப எல்லோரும் வேலைக்கு போயிட்டு வராங்க அப்படிங்கிறப்ப அன்னைக்கு கொஞ்சம் ரேட் எக்ஸ்ட்ராவும் இருக்கும், கூட்டமாகவும் இருக்கும், நம்ம சரியாக பார்த்து வாங்க முடியாது. ஸோ வீக் டேஸில் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். இங்கே வந்து இளநீர் வச்சுருக்காங்க. இங்கே வரவங்க வந்து குடிச்சிட்டும் போகிறாங்க, அதே மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிட்டும் போகிறாங்க. அதையும் தாண்டி கருவாடு இருந்துச்சு. கருவாடு அதிகம் இங்கே இல்லை, but one or two shops available இருந்தது. அங்கே கொஞ்சம் நம்ம ஊர் கம்பேர் பண்ணுறப்ப கருவாடு கொஞ்சம் ரேட்டு எச்சா இருந்த மாதிரி இருந்தது. பட் ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு.